புரட்டாசி மாதம் வந்துவிட்டால் பெருமாளின் திவ்ய தேசங்களை தரிசிப்பது ஒரு பேரானந்தம் அல்லவா? புரட்டாசி மாதம் ஒவ்வொரு வாரமும் பெருமாளின் திவ்ய தேசங்களை தரிசனம் செய்து அவற்றின் பெருமைகளை அறிந்து கொள்ளும் இந்த ஆன்மீக பயணத்தில் ஐந்தாவது பதிவாக இன்று நாம் காணவிருப்பது திருமணத்தடை நீக்கும் அற்புத தலங்களில் ஒன்றான திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவில். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் 45வது திவ்ய தேசமான இக்கோவிலில் 4 தாயார்கள் ஒரே மூலஸ்தானத்தில் அருள்பாலிக்கிறார்கள். மேலும் எதிரியையும் நண்பனாக்கும் கருடாழ்வார் சன்னதியும் இங்குள்ளது. இப்படி பல சுவாரஸ்யம் நிறைந்த தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அதனால் தவறாமல் கடைசி வரை பாருங்கள். பகவான் பள்ளி கொண்டிருக்கும் பாற்கடலிலேயே ஒரு சலசலப்பு ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? திருப்பாற்கடலில் திருமால் சயனித்திருந்தார். அப்போது அவர் அருகில் இருந்த ஸ்ரீதேவி, பூமாதேவி, நீலாதேவி ஆகியோரிடையே தாங்களில் யார் உயர்ந்தவர் என்ற பேச்சு எழுந்தது. அப்போது ஸ்ரீதேவியின் தோழிகள், ஸ்ரீதேவி அதிர்ஷ்ட தேவதை மகாலட்சுமி, அவள் பெயரை முன்வைத்தே பெருமாள் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீபதி, ஸ்ரீநிகேதன் என்று அழைக்கப்படுகிறார். இவளையே பெருமாள் தன் வலமார்பில் தாங்குகிறார். தேவர்களின் தலைவன் இந்திரன் இவரால் தான் பலம் பெறுகிறார். வேதங்கள் ஸ்ரீதேவியை திருமகள் என்று போற்றுகின்றன என்றனர். உடனே பூமாதேவியின் தோழிகள், இந்த உலகின் ஆதாரமாக விளங்குபவள் பூமி தேவிதான். இவள் மிகவும் சாந்த குணம் உடையவள், பொறுமை மிக்கவள், பொறுமைசாலிகளை வெல்வது கடினம். இவளை காப்பாற்றவே பெருமாள் வராக அவதாரம் எடுத்தார் என்று கூறினர். நீலாதேவியின் தோழிகளோ, நீலாதேவி தண்ணீர் தேவதையாக உள்ளாள். தண்ணீரை நாரம் என்று கூறுவதுண்டு. இதனால்தான் பெருமாளுக்கு நாராயணன் என்ற பெயர் வந்தது. உலகில் யாவரும் உச்சரிக்கும் நாமம் நாராயண நாமம். தண்ணீரை பாலாக்கி அதில் ஆதிசேஷனை மிதக்கச் செய்து தாங்குபவள் நீலாதேவி. அதனால் நீலாதேவியே உயர்ந்தவள் என்று கூறினர்.
இப்படியே விவாதம் நீண்டு கொண்டிருந்தது. தானே சிறந்தவள் என்பதை நிரூபிக்க ஸ்ரீதேவி வைகுண்டத்தை விட்டு புறப்பட்டு தங்காலமலை என்னும் திருத்தங்கல் பகுதிக்கு வந்து செங்கமல நாச்சியார் என்ற பெயருடன் கடும் தவம் புரிந்தார். ஸ்ரீதேவியின் தவத்தில் மகிழ்ந்த திருமால் இத்தலத்தில் அவளுக்கு காட்சி கொடுத்து ஸ்ரீதேவியே சிறந்தவள் என்று ஏற்றுக்கொண்டார். திருமகள் வந்து தங்கியதால் இத்தலம் திருத்தங்கல் என்று அழைக்கப்பட்டது. உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைய வேண்டுமா? இந்த கோவில் பெருமாளை வணங்குங்கள். மகாபலி சக்கரவர்த்தியின் மகன் வாணாசூரனுக்கு உஷை என்ற அழகிய மகள் இருந்தாள். ஒரு நாள் அவள் கனவில் ஒரு ராஜகுமாரன் தோன்றினான். அது குறித்து தனது தோழி சித்திரலேகையிடம் கூறி அவனை சித்திரமாக வரைந்து கொடுக்கும்படி கேட்டாள். பிறகு அவன் கிருஷ்ண பரமாத்மாவின் பேரன் அனிருத்தன் என்பது தெரிய வந்தது. அவனையே திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பினாள் உஷை. சித்திரலேகை தோழி உஷைக்காக துவாரகாபுரி சென்றாள். அங்கே உறங்கிக் கொண்டிருந்த அனிருத்தனை தூக்கிக் கொண்டு வாணாசூரன் மாளிகைக்கு வந்தாள். கண்விழித்து பார்த்த அனிருத்தனுக்கு ஏதும் புரியவில்லை. நடந்தவற்றை அறிந்து உஷையை காந்தர்வ மணம் புரிந்து கொண்டான். இதனை அறிந்த வாணாசூரன் இருவரையும் கொல்ல எண்ணினான். அப்போது இவர்களை வதைத்தால் நீயும் அழிவாய் என்று அசரீரி ஓசை கேட்டது. அதனால் அனிருத்தனை உயிருடன் விட்டுவிட்டு சிறையில் அடைத்தான். தகவல் அறிந்த கிருஷ்ணர் வாணாசூரனை வென்று அனிருத்தன் உஷையை காப்பாற்றினார். துவாரகையில் திருமணம் நடத்த முடிவு செய்த கிருஷ்ணர் புரூர் சக்கரவர்த்தியின் விருப்பத்துக்காக அவர்களுக்கு திருத்தங்கலில் திருமணம் செய்து வைத்து நின்ற நாராயண பெருமாளாக அருள்பாலித்து வருகிறார். நம்ம சேனலில் பஞ்சகிருஷ்ண கஷேத்திரங்கள் பற்றி ஏற்கனவே வீடியோவா பதிவிட்டுள்ளோம். அதன் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். அதையும் செக் செய்து பாருங்கள். சந்திரகேது என்ற மன்னன் ஏகாதசி உபவாசம் இருந்து மறுநாள் துவாதசி ஆரம்பிக்கும் முன்னே எண்ணெய் தேய்த்து நீராடி உணவு உண்டதால் புலியாக பிறக்க நேரிட்டது. பின்னர் இந்த புண்ணிய கஷேத்திரத்திற்கு வந்தபோது அவனுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் தோன்றியது. உடனே பகவானை நோக்கி பிரார்த்தனை செய்தான். பகவானும் திருவருள் கொண்டு அந்த புலிக்கு தரிசனம் அளித்து முக்தி அடைய செய்தார்.
சுபேதம் என்ற தீவில் இருந்த ஆலமரத்திற்கும் ஆதிசேஷனுக்கும் தங்கள் இடையே யார் பெரியவர் என்ற விவாதம் ஏற்பட்டது. இது தொடர்பாக தீர்வு வேண்டி இருவரும் பிரம்மனிடம் சென்றனர். பிரம்மா, ஆதிசேஷனே சிறந்தவர், அவர் மீதுதான் பெருமாள் பள்ளி கொண்டுள்ளார். உலகம் அழியும் போது மட்டுமே கிருஷ்ணர் ஆலிலை மீது பள்ளி கொள்கிறார் என்று கூறினார். இதனால் வருத்தமடைந்த ஆலமரம் தனது சிறப்பை உணர்த்த பெருமாளை நோக்கி தவம் இருந்தது. அதை கண்டு மகிழ்ந்த பெருமாள், உனது விருப்பம் என்ன என்று கேட்டார். ஆலமரம் அதற்கு, நான் உதிர்க்கும் இலை மீது தாங்கள் பள்ளி கொண்டு அருள வேண்டும் என்று கேட்க, பெருமாள், திருமகள் தவம் செய்யும் திருத்தங்கலில் நீ மலை வடிவில் சென்று அமர்வாயாக. நான் திருமகளை திருமணம் செய்ய வரும் காலத்தில் உன் மீது நின்று கொண்டும் பள்ளி கொண்டும் அருள்பாலிப்பேன் என்று கூறினார். அவ்வாறே மலை வடிவில் இங்கு நின்ற ஆலமரம் தங்கும் ஆலமலை என அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் தங்கால் மலை என மருவியது. சூரியனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்ட போது சூரியன் பெருமாளை வேண்ட அவர் திருத்தங்கல் தீர்த்தத்தில் நீராடினால் தோஷங்கள் நீங்கும் என்றார். அதன்படி சூரியனும் வழிபாடு செய்து தனது பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிக் கொண்ட தலம் இது. நாகதோஷம் நீக்கும் இத்தலத்தில் கருடாழ்வார் 4 திருக்கரங்களுடன் உள்ளார். முன்னிரு கரங்கள் வணங்கிய நிலையிலும் பின் கரங்களில் அமிர்த கலசம் வாசுகி நாகத்துடனும் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். தனக்கு எதிரியான வாசுகியை நண்பனாக ஏற்று தன் கையில் கருடன் ஏந்தி இருப்பது இத்தலத்தில் குறிப்பிடத்தக்க அம்சம். இத்தலத்தில் மட்டுமே இவ்வாறு மாறுபட்ட கோலத்தில் கருடன் காட்சி தருகிறார். எதிரிகளால் துன்பப்படுபவர்கள் இவரை வழிபட்டால் அவர்கள் நண்பர்களாகி விடுவார்கள். எதிரியையும் நண்பராக்கும் தலம் இது என்றால் மிகையில்லை. Thiruthangal Nindra Narayana Perumal தங்கால் குன்றின் மீது அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் 2 நிலைகளை கொண்டு அமைந்துள்ளது. மேல்நிலையில் மூலவர் Nindra Narayana Perumal கிழக்கு முகமாக நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். பெருமாளின் மூலஸ்தானத்தில் 4 தாயார்கள் உள்ளனர். அன்னநாயகி என்னும் ஸ்ரீதேவி, அமிர்தநாயகி என்னும் பூமாதேவி, அனந்தநாயகி என்னும் நீலாதேவி, அமிர்தவல்லி என நால்வர் இங்கு தாயாராக எழுந்தருளியுள்ளனர். எல்லா திருமேனிகளும் வர்ணம் பூசப்பெற்ற சுதையால் ஆனவை. எனவே பெருமாளுக்கு திருமஞ்சனம் கிடையாது. பெருமாளுக்கு விசேஷ நாட்களில் தைலக்காப்பு சாத்தப்படுகிறது.
உற்சவர் திருத்தன்காலப்பன் என அழைக்கப்படுகிறார். மூலஸ்தானத்தில் அருணன், மார்கண்டேயர், பிருகுமுனிவர் உள்ளனர். இரண்டாவது நிலையில் செங்கமலத் தாயார் அருள்பாலிக்கிறார். தாயார் நின்ற கோலத்தில் மிக உயரமாக காட்சி தருகிறார். தாயாருக்கு தினமும் திருமஞ்சனமும் எண்ணெய் காப்பு நடக்கும். விரும்பும் வாழ்க்கை துணையை அடைய விரும்புவோர் இத்தலத்து பெருமாளை வணங்கலாம். இத்தலம் குறித்து சிலப்பதிகாரத்தில் வார்த்திகன் கதையில் குறிப்பு இருக்கிறது. 3000 ஆண்டுகள் பழமையான இத்தலத்தில் வைகானாச ஆகமப்படி பூஜை நடக்கிறது. இத்தலம் அமைந்துள்ள மலையில் சிவபெருமான், முருகப்பெருமானுக்கும் கோவில்கள் உள்ளன. இங்கு குடவரை ரங்கநாதர், கருடாழ்வார், ஆஞ்சநேயர், ராமானுஜர், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், நாகமுனிவர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளது. கோவிலில் கொடிமரம் உள்ளது. பாஸ்கர தீர்த்தம், பாபநாச தீர்த்தம், அச்சுனா நதி ஆகியவை தல தீர்த்தங்களாக உள்ளன. ஸ்ரீரங்கம் அழகர் கோவில் போன்று இங்கும் சோமசந்திர விமானம் உள்ளது. இந்த திருக்கோவிலின் பிரதான வாயில் தெற்கு பக்கமாகவும் மற்றொரு வாயில் கிழக்கு பக்கமாகவும் அமைந்திருக்கிறது. கிழக்கு நுழைவு வாயில் புழக்கத்தில் இல்லை. தெற்கு வாயிலில் அமைந்திருக்கும் 18 படிகள் வழியாகத்தான் கோவிலுக்கு ஏறி செல்ல வேண்டும். முதலில் சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய கருங்கல் மண்டபம் மேற்கூரையுடன் நம்மை வரவேற்கிறது. மேற்கே சற்று தாழ்வான பகுதிக்கு சென்றால் பாபநாச புஷ்கரணி என்னும் அழகான திருக்குளத்தை காணலாம். குளத்தை பாதுகாக்கும் பொருட்டு பாதுகாப்பு வேலி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குளத்தில் கங்கை, யமுனை போன்ற புண்ணிய நதிகளின் சேர்க்கை இருப்பதால் இரவு நேரங்களில் தேவர்கள் குளிப்பதற்காக இங்கு வருகின்றனர் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால் பக்தர்கள் இங்கு குளிப்பதற்கு அனுமதி இல்லை. மூலவரின் பிரகாரத்தை சுற்றி கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இத்திருத்தலம் ஸ்ரீ வல்லபனுக்கும் சால்டிய பாண்டியனுக்கும் புலிக்கும் ஸ்ரீதேவிக்கும் பகவான் காட்சி கொடுத்த ஸ்தலம். நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்கள் பெருமாளையும் தாயாரையும் தொடர்ந்து வணங்கினால் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் பெருமாளுக்கு பரிவட்டம் சாற்றி வழிபடுகின்றனர். சிலர் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்தும் புளியோதரை படைத்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு பட்டு சாத்தி வழிபட்டால் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும்.
இத்தலத்தை பூதத்தாழ்வார் ஒரு பாசுரத்தாலும் திருமங்கை ஆழ்வார் 4 பாசுரங்களாலும் மங்களாசாசனம் செய்துள்ளனர். இக்கோவிலில் சித்திரா பௌர்ணமி, வைகாசி வசந்தோற்சவம், ஆவணி பவித்ரோற்சவம், புரட்டாசி கருட சேவை, பங்குனி திருக்கல்யாண உற்சவம் போன்ற திருவிழாக்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. சித்திரா பௌர்ணமி நாளில் பெருமாள் அர்ஜுன நதியில் நீராடி குதிரை வாகனத்தில் திருத்தங்கலை சுற்றியுள்ள 10 கிராமங்களில் வீதியுலா வருகிறார். இந்த நிகழ்வை பக்தர்கள் பெரும் பக்தியுடன் கண்டு களிக்கின்றனர். வைகுண்ட ஏகாதசி உற்சவம் இக்கோவிலில் மிகுந்த சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் இரவில் இருந்தே காத்திருந்து தரிசனம் செய்து பெருமாளின் அருளை பெறுகின்றனர். மார்கழி மாதம் முழுவதும் பெண்கள் இந்த திருத்தலத்துக்கு வந்து வழிபாடு செய்கின்றனர். ஆனி மாத பிரம்மோற்சவம் மிகவும் விமர்சையாக நடைபெறுகின்றது. 5ஆம் நாள் மங்களாசாசனம் மற்றும் கருட சேவை கோலாகலமாக நடைபெற்று 9ஆம் நாள் தேரோட்டத்தில் அனைத்து மக்களும் சமமாக இணைந்து தேரை இழுத்து செல்கின்றனர். அன்றைய தினம் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாக உள்ளது. இவ்விழாவின் போது உற்சவர் திருத்தங்காலப்பன் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு சென்று திருமாலையை பெறுகிறார். அதோடு வசந்தோற்சவம், பிள்ளை லோகாச்சாரியார் திருவிழா, கூரத்தாழ்வார் திருவிழா ஆகியவை 10 நாட்கள் நடைபெறும். மேலும் தேர் திருவிழா, ஸ்ரீ ஜெயந்தி, நவராத்திரி போன்றவையும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. ஆலயம் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் திறந்திருக்கும். இந்த கோவிலை சுற்றி சிவகாசி பத்ரகாளி அம்மன் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ரங்கமன்னார் கோவில், ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி கோவில், சீனிவாச பெருமாள் திருக்கோவில் என பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய உள்ளன. இதுபோன்று பல கோவில்களின் சிறப்புகளை நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். விருதுநகரை சுற்றியுள்ள பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களையும் பார்க்கவிருக்கிறோம். அதனால் மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இத்திருக்கோவில் சிவகாசி விருதுநகர் சாலையில் சிவகாசியில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும், விருதுநகரில் இருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. சிவகாசி விருதுநகர் பேருந்து நிலையங்களில் இருந்து திருத்தங்கலுக்கு பேருந்து வசதி நிறைய உண்டு. திருத்தங்கல் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி 5 நிமிடம் நடந்தால் சுலபமாக கோவிலை அடையலாம்.
அருகிலுள்ள திருத்தங்கல் ரயில் நிலையத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கே தினமும் நின்று செல்லும் முக்கியமான ரயில்களில் மதுரை செங்கோட்டை பயணிகள் ரயில் ஒன்று. மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி போன்ற டெல்டா மாவட்டங்களையும் தென் தமிழகத்தையும் இணைக்கும் மயிலாடுதுறை செங்கோட்டை விரைவு ரயிலும் இங்கே நின்று செல்கிறது. இங்கிருந்து பேருந்து, ஆட்டோ, டாக்ஸி போன்ற பொது போக்குவரத்து வசதிகளும் உள்ளன. சொந்த வாகனத்தில் வருபவர்கள் சாலை ஓரத்தில்தான் வாகனங்களை நிறுத்த வேண்டும். போதுமான பார்க்கிங் வசதி இல்லை. மதுரை சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 69 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த தகவல்கள் உங்களுக்கு ஆன்மீக நிறைவை தந்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இதுபோல புண்ணிய தலங்களை பற்றி தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.